ஓம். திருச்சிற்றம்பலம். சிவயநம. தினம் ஒரு திருமந்திரம். இரண்டாம் தந்திரம் காமிகாகமம். மந்திரம் முப்பத்தொன்பது. தொகுதி இருபத்திரண்டு. குருநிந்தை, அதாவது ஆசிரியரை அவமதித்தல். பாடல் ஐநூற்று பதினாறு. மந்திரம் ஓரெழுத்துரைத்த மாதவர் சிந்தையில் நொந்திடத் தீமைகள் செய்தவர் நுந்திய சுணங்கனாய் பிறந்து நூறுரு வந்திடும் புலையராய் மாய்வர் மண்ணிலே. பொருள்: ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை உச்சரித்து தவமிருந்த ஞானிகள் சிவத்திற்கு நிகரான தவவலிமை பெற்றவர்கள். அந்த மாதவர்களின் மனதை வருத்தும் வகையில் அவமதிப்பும் தீமையும் செய்தவர்கள் நோயால் துன்பப்படும் நாயாக பிறந்து பின்னர் நூறு பிறவிகளில் சக மனிதர்கள் வெறுக்கும் அளவிற்கு விரும்பத்தகாத உருவங்களை எடுப்பார்கள். அந்த பிறவிகள் சமூகத்தில் அவமதிக்கப்பட்டு வாழ்க்கை இழந்து இறுதியில் மண்ணில் மாய்ந்து விடுவர். Meaning: The wise men who chanted the Pranav mantra Om and practiced penance attained the power of penance equal to that of Shiva. Those who offended the minds of those Madhva, insulted and did evil, were reborn as dogs suffering from diseases, and then in a hundred births they would take on unpleasant forms to the point of being hated by their fellow human beings. In those births they would be insulted in society, lose their lives, and eventually die in the dust. யாம் பெற்ற இன்பம் பெறுக இவ்வையகம். இணைந்திருங்கள், மற்றவர்களுக்கும் பகிர்ந்திருங்கள். May the joy we have received be experienced by the whole world. Stay united and share it with others. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் செய்து நீங்களும் சப்ஸ்கிரைப் செய்து சிவன் அருள் பெறுங்கள். Presented by Subha Srinivasan. Tamil இலக்கிய பாசறை, கோவை. நன்றி, வணக்கம்.